تأمل الكلمات الآتية observe the following words. Min plus ma mimma. So this alif should be dropped and noon should be dropped. This becomes mimma. Mimma. Noon drop பண்ணிட்டு mim mim போட்டு மேல ஷத்தா போடணும். மிம்ம. நெக்ஸ்ட் பாருங்க, பி பிளஸ் மா பிம, not Bima, அலிஃப் தேவை தேவையில்லை. லி பிளஸ் மா லிம, not லிமா, லிம. அன் பிளஸ் மா அம்ம. எப்போ இந்த மீமோட சேர மட்டும் இந்த என்ன ஆயிரும், நூன் வந்து ட்ராப் ஆகிட்டு ஷத்தா வந்து படிக்கும். அது தஜ்வீத் ரூல். தஜ்வீத்லேயும் உங்களுக்கு இந்த பாடம் இருக்கு. இப்போ மிம்ம ஹலக்கல்லாஹு அல் இன்சான, from what, min plus from what Allah created the mankind. எதை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தை படைத்தான்? ஹலக்கஹு மின் தீனின். Allah created it from mud, sand. மண்ணிலிருந்து அல்லாஹ் படைச்சான். பாருங்க, ஹலக்கஹு, ஹலக ஃபேல், who is மஃபூல் B al இன்சான, Allah is the fa'il. Allah created him from the min தீனின் jar majroor. Again B plus ma bima, bima கதல்த அல் ஹய்யத, கதல ஓ வந்து என்னது கதல. இந்த பாடம் நம்ம படிக்கும்போது கதல, ஹுவ கதல, ஹுமா கதல, ஹும் கதலு, ஹிய கதலத், ஹுமா கதலத, ஹுன்ன கதல்ன, அந்த கதல், அந்த கதல்த, you killed, Bima கதல்த. So அந்த அந்த எடுத்துட்டு பீம, பீம வித் what, Beena with உங்களுக்கு தெரியும், மானா what, with what, அது பீமன் ஆயிடுச்சு. With what you killed whom al hayyata, with whom you killed the snake. எதை வச்சு நீங்க இந்த பாம்பை கொண்டீங்க? ஆன்சர் சொல்லும்போது கத்தல் தூ, கத்தல் தூ ஹா. ஏன்? Because you are talking about al hayyata, that is your muannas feminine noun, so கத்தல் தூ ஹா. பி இங்க கொஸ்டின்லேயே இருக்கு. Then we should be we should bring here B. B எதை வச்சு? பில் அசா with stick, or bill ஹஜரி with stone.
நல்லா பாருங்க, இங்க பாருங்க பாருங்க கதல்துஹா பில் ஹஜரி, I killed it with stone. கல்லை வச்சு எரிஞ்சு கொண்டேன் இல்லையா? கத்தத்துவா பில் அசானா வித் ஸ்டிக், கொம்பு வச்சு I killed the snake with the stick. Next பாருங்க, லி பிளஸ் மா லிம லிம ஹரஷ்ட மினல் ஃபஸ்லி. Why did you leave from the classroom? ஏன் கிளாஸ் விட்டு வெளியேறினீங்க? ஹரஷ்டு லிஅன்னனி மரீதுன். நான் வெளியேறினேன் ஏன்னா நான் வந்து எனக்கு உடம்பு முடியாமல் இருந்தனால நான் வெளியேறினேன். I left because I am sick. Kharash fail, who is a file, லி ஹப்ஜர் அன்ன மின் அஹ்வாத்தி இன்ன யா முத்தகல்லிம், that is your ismu anna mansubun, maridun khabaru anna marfuun. இப்போ இங்கே தெரிஞ்சுக்க வேண்டியது லிம. எப்பவுமே நீங்கள் வேர்ப் எடுத்துட்டீங்கன்னா எந்த வேர்ப் வந்தாலும் ஒரு தடவை நம்ம அதை கான்ஜுகேஷன் ஒரு தடவை நம்ம ரிஹர்சல் கொண்டு வந்துடணும். இப்போ ஹலக்கா வந்துச்சா, ஹுவ ஹலக்க, ஹுமா ஹலக்கா, ஹும் ஹலக்கு, ஹிய ஹலக்கத், ஹுமா ஹலக்கதா, ஹுன்ன ஹலக்ன, அந்த ஹலக்த, அந்துமா ஹலக்துமா, அந்தும் ஹலக்தும், அந்தி ஹலக்தி, அந்துமா ஹலக்துமா, அந்துன்ன ஹலக்துன்ன, அனா ஹலக்து, நஹ்னு ஹலக்னா. இந்த மாதிரி whenever you get any verb மாதி, you should have this rehearsal in your mind. மைண்டில் ஒரு தடவை படிச்சுட்டு அப்படியே அப்படியே வந்துடணும். அப்படியே லெசன்லேயே இதுக்குன்னு தனியாக டைம் இல்லை, அப்படி படிக்கும்போது அதை படிச்சு இப்போ பாருங்க. நெக்ஸ்ட் கூட உங்களுக்கு ஒரு வேர்ப் இருக்குது, பஹச. பஹச வந்து எப்பவுமே அன் வரும். பஹச கூட என்ன வரும்? நீங்கள் இதில் பிஓ மின்னோ போடக்கூடாது. ஒவ்வொரு வேர்புக்கும் ஒருடைய சிலட்ஸ் ஹர்ஃபுல்ஜர் வந்து இருக்கும், காம்படபிளாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பஹஸோட வேர்பு கான்ஜுகேஷன் எது வந்தாலுமே பஹச அன் சேர்த்து சொல்லணும். அது நீங்கள் வேர்ப் ஃபார்மில் சொன்னாலும் சரி, இல்லை நவுனில் சொன்னாலும் சரி, வேர்போட எந்த கான்ஜுகேஷன் சொன்னாலும் சரி, பஹச வந்தால் கூட அன் வந்துடணும். பஹசு அன். இப்போ இங்கே கேள்வி என்னன்னா அன் பிளஸ் மா, this becomes அம்ம. குர்ஆன் இருக்குல்ல, அம்மா தசாலூன், அம்ம யத சா About what they are asking each other. The verb வந்து சால தான் வந்துச்சு. சாலன்னா he asked. நல்லா பார்க்கணும் எல்லாருமே. பட் தஃபால பேட்டர்ன் இருக்கு. அதாவது படிப்போம். எத்தனை இருப்பாங்க letter? One two three four five. Original என்னது? ஃப ஐன் லாம். எக்ஸ்ட்ரா ஆடட் இங்கே என்ன? தாவும் இந்த அலிஃபும் தான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்கு. அப்போ அதே மாதிரி இங்கே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணால் என்ன வரும்? தா ஆட் பண்ணிட்டோம். ஃபார் அடிக்கல சா இருக்கு. அதுக்கப்புறம் அலிஃப் எக்ஸ்ட்ரா இருக்கு. அப்புறம் ஐன் அடிக்கல்ல நம்மக்கிட்ட ஹம்சா இருக்கு. ஸோ ஹம்சா லாம் அடிக்கல லாம் தான் இருக்கு. இப்போ தசால சால மீன்ஸ் he asked. தசால means group of people. Group of people ask each other. Group of people ask each other. பெரிய மீனிங் இல்லையா? சாலனா அவர் மட்டும் தான் கேட்டார். தசால மீன்ஸ் நிறைய பேர் சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி கேட்கிறது. அங்க வந்து தான் தசாலேருந்து முதாரி எடுத்து பாருங்க. நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் முதாரி. தசால என்ன செய்யணும்? முன்னாடி யாவை சேர்த்தா முதாரி ஆயிடும். எத்த சா ஆலு. அப்போ எத்தசாலு தத்தசாலு பாருங்க. தத்தசாலு அகெயின் தத்தசாலு அத்தசாலு நத்தசாலு இல்லையா? நீங்க படிச்சது எத்தசாலு he ask someone. அவர் வந்து இன்னொருட்ட கேட்கறதுன்னு அர்த்தம். தத்தசாலுன்னா she ask someone. அப்படி அவங்க ஒரு குரூப்ல கேட்கறது, அதில் ஒரு ஆள்கிட்ட வந்து பரிமாறிக்கிறது. தத்தசாலு அந்த தத்தசாலு you ask someone. அத்தசாலு I ask with someone. நத்தசாலு we ask with someone. அதாவது இது என்ன குறிக்கணும்? இது பெரிய ஜமாத்தோட சேர்ந்து பேசுற அந்த. அப்போ இதுல என்ன வருது குரான்ல? அம்ம எத்தசாலூன. நம்ம இப்போ முதாரியில வெறும் இந்த அஞ்சு தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எத்தசாலு உனக்கு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சதுக்கு எத்தசாலு தத்தசாலு தத்தசாலு அதசாலு நதசாலு. அப்போ Plural ஃபார்ம்னா எத்தசாலுன ஹும் எத்தசாலுன்னு அங்கதான் அந்த வாவுன்னு ஆட் பண்ணணும் ப்ளூரலுக்கு. அம்ம எத்தசாலுன்னு about what they are asking each other. எந்த விஷயத்தை பத்தி அவங்க ஒரு ஒருத்தருக்கும் பேசிக்கொண்டு இருக்காங்க, டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அல்லது ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. அனின் நபை நதீம், ஒரு மாபெரும் செய்தி. They are asking about அனி நபையின் عظيم. They are asking عما يتساءلون عن النبأ العظيم. They are asking each other about the great news. نبأ عظيم. இல்லையா? கிரேட் நியூஸ் எது? கியாமத்தை பத்தி உள்ள விஷயத்தை பத்தி அவங்க கேட்டுருக்காங்க. ஓகே, அப்போ இங்க அன் பிளஸ் ம அம்ம அம்ம பஹஸ்த ஃபில் மதரசத்தி, about what you searched in the school. எதை எதை பார்த்து எதை எதை நீங்க வந்து தேடிட்டு இருந்தீங்க எதை? அப்போ பஹஸ்து I searched and Saadi I searched my watch. நான் வந்து என் வாட்சை தேடிட்டு இருந்தேன். பஹஸ்து அன் சாத்தி. Again you should bring an an வரணும் கூட, சரிங்களா? அல்லது இன்னொரு ஆப்ஷன் அம் ஐ மீன் இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்து ஃபாதர் கொடுத்துருக்காங்க. அம்ம சால்த அல் முதரிச, about what you ask the teacher. நீங்க எதை பத்தி உங்க ஆசிரியரிடம் என்ன கேட்டீங்க, எதை கேட்டீங்க? சால்துஹு I asked him, நான் அவன்கிட்ட கேட்டேன். அனில் இம்திஹானி, about the examinations. I enquired the teacher about the examination. அப்போ கூட அந்த இடத்துல என்ன செய்யலாம்? சால கூட அன்னை யூஸ் பண்ணலாம். அனில் இம்திஹானி about what அம்மா சால்த் அல் முதரிச, about what you asked the teacher. I asked him about the examinations. And then actually about எதை பத்தி, இதை பற்றி அதை பற்றி சொல்றாங்க இல்லையா? அப்போ அன் அனில் அன் வந்து ஹப்ஜர். ஸோ அல் இம்திஹானி இஸ்ம் மஜ்ரூர். சால ஃபெயில், டூ is a file, who is மஃபூல். இப்போ சால் தூன்னு பார்த்தீங்கன்னா சால் தூ ஹூ நீங்கள் கேட்டிங்கன்னா it contains three elements, சால து அண்ட் who. கரெக்டுங்களா? சால is a fail அது இருக்கு, டூ ஃபாயில் இருக்கு, ஹூ மஃபூலன் பிஹி இருக்கு. மூணு ஆஸ்பெக்ட்ஸ் உள்ள இருக்கு. என்ன அர்த்தம் அதுக்கு? I asked him, சல்துஹு, I asked him about what இங்க கேட்டதுக்கு அனில் இம்திஹான், about the examination. இப்போ சல்துஹு அனில் இம்திஹானி. இங்கே அனில் வந்துச்சு. It is actually an இல்லையா? It is actually an. Why it carries kasra again? Because of the meeting of two sukuns. இங்கே லாம் மேல சுக்கூன் இருக்குது, அலிஃப் is hamzul wasl. So we are going to drop this sukun. We should put kasra. Anil imtihan. Sa'altuhu Anil imtihan. For கலைக்க ஹார்மோனி சேர்த்து படிக்கும் போது உங்களுக்கு இல்திகா சாக்கின் படிக்கும் இருக்கும்போது கஸ்ரா போட்டு படிக்கிறது இங்கே சரியான மெத்தட். அம்மா சஅல்த் அல் முதரிஸ், about what the teacher asked you. சஅல்துஹு, I mean about what you asked the teacher. நீங்க உங்க உஸ்தாதுக்கு எதை பத்தி கேட்டீங்க? I asked him about the examination. சஅல்துஹு Anil இம்திஹான். Next number thirteen. இல்லை, ஃபுல்லாகவே விளக்கம் கொடுக்க வேண்டியது, அதனால தான் உங்களுக்கு டர்ன் கொடுக்க முடியல. So that you will uh, know get good knowledge about this particular chapter.
அண்ணா ஒரு டவுட்டுண்ணே.
Yes. Yes.
அம்ம அண்ட் ரெண்டும் ஒரே இதுதானே?
Yes, and plus ma அம்ம.
அம்மா ஓகே. அண்ணன்னா வந்து அபவுட் what, அம்மா வந்து
But இல்ல, அண்ணா வெறும் அபவுட் மட்டும் தான். மா ஆட் பண்ணாதான் about what.
Okay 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 okay. An வந்து அபவுட். ஓகே.
அபவுட்.
பாஸ் அன் அப்படின்னு வரும்போது search what?
Search search about what கிடையாது தம்பி.
About okay. Search about okay. பாஸ் an பஹ் an ஓகேண்ணா.
Next number thirty. تأمل مثال, observe the example. ثم اكتب الجمل الآتية. Then write the following sentences. بعد تحويل الكلمة, after تحويل, after changing, converting the words. التي تحتها خط, under which one line is given, إلى جموع to the plural form. இப்போ எங்க வந்து உங்களுக்கு லைன் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த சென்டென்ஸ், அந்த வேர்டை வந்து நீங்க ப்ளூரலாக கன்வெர்ட் பண்ணிட்டு அந்த சென்டென்ஸையும் நீங்க என்ன செஞ்சிடணும், மொத்தத்தையும் கன்வெர்ட் பண்ணிடணும். எக்ஸாம்பிள் பாருங்க, உங்களுக்கு புரியும். மன் அல் ஃபதா பிகம்ஸ் மனில் ஃபதா. அல்லதி ஹரஜ மினல் ஃபஸ்லி அல்லான. Who is the young fellow who left from the classroom now? யார் அந்த வாலிபர்? அவர் வகுப்பறையிலிருந்து வெளியேறினாரு. இப்பொழுது யார் அவர்? அப்போ ஆன்சர் அல் ஃபதா வந்து நீங்க ப்ளூரலா மாத்தணும். அல் ஃபதா பிகம்ஸ் அல் ஃபித்தியத்து. மன் ரிமைன்ஸ் மன், அல் ஃபதா அல் ஃபித்தியத்து. அதுக்கப்புறம் எல்லாம் பாருங்க, அல்லதீன ஹரஜு மினல் ஃபஸ்லி அலான. அப்போ அல் ஃபித்தியத்து மாத்தினாலும் இங்க அல்லதீன மாறிடுச்சு, அல்லதீன அப்புறம் ஹரஜு. Who are the young fellows who left now from the classroom? இப்போ அதே மாதிரி உங்களுக்கு ஃபாஸ்டாக மூணு டெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க.
இன்ஷால்லா ஒரு ஒருத்தர் படிப்போம். ஓகே, செய்ய வேண்டியது அந்த அண்டர்லைன் போடப்பட்ட நவுனை வந்து you should convert into plural form. Convert பண்ண பிறகு அதுக்கப்புறம் எது எதெல்லாம் கன்வெர்ட் பண்ணுவோம் அதுலையும் கன்வெர்ட் பண்ண மாற்றிக்கணும். ஓகே, ஃபைமா படிக்க நம்பர் ஒன்னு.
من الرجل الذي دخل بيتكم الآن؟
பைத்தக்கும், வெரி குட். பைத்த மஃபுல் பிஹி மன்சூப், வெரி குட்.
من الرجال الذين دخلوا بيتكم الآن؟
பைத்தக்கும் அல்லான, வெரி குட். மாஷா. மனிர் ரிஜாலு அல்லதீன தഖலு பைத்தக்கும் அல்லான. Who are these men who entered your house now? Very good மாஷா. இப்போ எழுதிக்கணும் நீங்கள் எல்லாருமே எல்லாருமே உங்கள் நோட்டில் வந்து தயவுசெய்து எழுதிக்கணும் புக்கில். மனிர் ஆக்சுவலி மன் ரிஜாலு ஏன் இப்படி போட்டிருக்கு உங்களுக்கு? Because actual form வந்து மண். Because of al which is coming after man, we should put kasra. So manir rijalu alladhina dakhalu baitakum, baita maful bihi, baitakum baitakum alana. Right. Number two பாருங்க. ஐன தாலிபு அல்லதி ஜாஅ அம்ஸ். ஸோ எது அண்டர்லைன் போட்டிருக்காங்க? தாலிபு. இப்போ ஐன துல்லாபு அல்லதீன. ஜா என்ன வரும்? ஜாவு. ஜா ஏன் நம்ம வாவ் மேல போட்டோம்? Because wow வந்ததுனால முன்னாடி this Hamza, this Hamza takes a kursi of waw, அப்புறம் வாவ் plural என்ன தஹலு, அந்த வாவ் அலிஃப். ஜாவு ஐன துல்லாபு அல்லதீன ஜாவு அம்சி. என்ன அர்த்தம்? Where are the students who came yesterday? Okay, ஐன துல்லாபு அல்லதீன ஜாவு அம்சி, students who came yesterday. நேற்று வந்த மாணவர்கள் எங்க இருக்காங்க?
ஜரப்து நான் அடிச்சேன். I beat அல் வலத அல்லதி தரபனி. I beat the boy who beat me. நான் அடிச்சேன் அந்த பையன், நான் அடிச்சிட்டேன். இதை நம்ம யோசிப்போம், இதெல்லாம் சென்டென்ஸ்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் பாருங்க, எல்லாம் ஜரப்து அல் வலத அல்லதி தரப. I beat the boy who beat me. என்ன எந்த பையன் அடிச்சானோ அந்த பையன் நான் அடிச்சிட்டேன். Very nice, right? Daraba, darab is the fail, two is the fa'il, al walada is maf'ul bihi, alladhi is ismul mawsula, darabani silatul mawsula.